Radhe Krishna. மகோன்னதமான ஓம்காரேஸ்வரருடைய சந்நிதி, ஜோரா நர்மதா நதி. இதுதான் மிக முக்கியமான ஒரு குகை. ஜகத்குரு ஆத்ய பகவத் பாத ஸ்ரீ சங்கராச்சாரிய கே குரு ஸ்ரீமத் கோவிந்த பகவத் பாதாச்சாரிய கே குஃபா மந்திர். நம்ம காமகோடி பீடம், நம்ம புது பிரிவாளும் பாலபிரிவாளும் தான் வந்து அவ்வளோ அழகாக பண்ணி வச்சிருக்கா. பழச புனருத்தாரம் பண்ணியிருக்கா. இதுதான் அந்த கோவிந்த பாதர் உட்கார்ந்துண்டு தபஸ் பண்ண குகை. எத்தனை அழகா இருக்கு பாருங்க. ஜோரா கோட்டி ஜென்ம சுகிருத்தம். இதோ அற்புதமான கோவிந்த பாதர், நமக்கு ஆதிகுரு சங்கரரை கொடுத்த கோவிந்த பாதர் இவர்தான். பக்கத்துல இது யாரா இருக்கும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, கண்டுபிடிங்க நீங்களே. அழகான கோவிந்த பாதர் தோ தன் குருவை பார்க்க வரும் பொழுது அந்த நர்மதையினுடைய வெள்ளம் இந்த குகையெல்லாம் மூடுற சமயத்துல ஆதிசங்கரர் தன்னுடைய கமண்டலத்துல இந்த நர்மதாவினுடைய வெள்ளத்தை எல்லாம் அடக்கினார். கோட்டி ஜன்ம சுகிருத்தம். இன்னைக்கு தத்த ஜெயந்தி, எல்லாருக்கும் பெரிய ஆச்சாரியன் குரு அவர். நான் ரொம்ப வருஷமா காத்துருந்த ஒரு இடம் இந்த இடம், ஸ்ரீ கோவிந்தபாதருடைய அழகான குகை. இங்கிருந்து அப்படியே போயாச்சுன்னா உள்ளுக்குள்ள அப்படியே நர்மதைக்கு போகிற வழி முன்னாடி இருந்திருக்கணும். இதோ இன்னைக்கும் இந்த இடத்துல பார்க்கறதுன்னா அந்த அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு. ஒருவேளை அந்த காலத்துல இதெல்லாம் இப்படி நர்மதைக்கு இறங்குற வழியா இருந்திருக்கணும். இத்தனை அழகா இங்கேயும் இந்த சிற்பங்கள்லாம் பண்ணி வச்சிருக்கார். ஸ்ருதி ஸ்மிருதி ஹரே கிருஷ்ணா. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். எனக்கு நிஜமாவே இன்னைக்கு ஒரு சுதினம், பெரிய பாக்கியம். நம்ம சங்கரரை கொடுத்த சங்கரருடைய குரு ஸ்ரீ கோவிந்த பாதருடைய அழகான குகையில நின்னுட்டு இருக்கேன். புது பெரியவா பால பெரியவாளை நினைச்சுட்டு இருக்கேன். ஓம்காரேஸ்வரர் எனக்கு இப்படி ஒரு கிருபை பண்ணிட்டார். உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் பரிபூரணமாக சித்திக்கட்டும். அழகான பௌர்ணமி இன்னைக்கும் இருக்கு. ஜோரா எல்லாரும் சந்தோஷமா இருங்கோ. இந்தோ இந்த கோவிந்த பாதர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூர்ண பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். கோவிந்த பாதர், ஆதிசங்கர பகவத் பாதர். இவர் யார்? இடுப்புக்கு கீழே பாம்போடு இருக்கார். யாருன்னு கண்டுபிடிங்கோ.
அழகான ஜோரான இங்கே ஆச்சாரியாருடைய பாதுகைகள்லாம் வச்சுருக்கா. எந்த ஆச்சாரியாலும் தெரியல, நாங்கள் பாதுகையெல்லாம் வச்சுருக்கா. அழகான இந்த கோவிந்த பாதரும் உங்களுக்கு சகலவிதமான சமாதானம், ஞானம், ஐஸ்வர்யம், சாந்தி, நிம்மதி, பக்தி எல்லாம் தரட்டும். அழகான அர்த்தனா சிவபெருமான் பார்த்தா லக்ஷ்மி நரசிம்மன் மாதிரியும் இருக்கார். இங்கே ஒருத்தர் இருக்கார், தேவி மாதிரி தான் இருக்கு கண்ணு, லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தா. ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ கோவிந்த் பாதர் கி ஜெய். ஜெய் போலோ ஆதிகுரு சங்கராச்சாரியார் கி ஜெய். சுதினம் நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு சுதினம். ராதே கிருஷ்ணா.